ஓம் நமோ நாராயணாய. தினம் ஒரு திருப்பாவை. திருப்பாவை 16வது பாசுரத்தின் பாடல் விளக்கத்தை பார்க்கலாமா? எங்களுடைய தலைவனாயிருக்கிற நந்தகோபாலனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாய செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒளி எழுப்பும் பறை ஒரு சிறு முரசு தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான். அதனை பெற்றுச் செல்லத்தான் நாங்கள் நீராடிவிட்டு இங்கு வந்திருக்கிறோம். அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். எனவே முதலிலேயே அதெல்லாம் முடியாது என உன் வாயால் சொல்லிவிடாதே. முடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்காக திறப்பாயாக. ஒருவர் ஒரு செயலை செய்யப்போவதாக தெரிந்த ஒருவரிடம் சொல்லுகிறார். ஒருவேளை அது அவருக்கு பிடிக்காமல் இருந்தாலும் கூட ஆரம்பத்திலேயே இனி இதை செய்யாதே, நீ செய்யப்போவது உருப்படவா போகிறது போன்ற வேண்டாத அபசகுணமான வார்த்தைகளை பேசக்கூடாது. அப்படியா என ஆரம்பித்து செய்யப்போகும் பணியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் பின் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று சாந்தமாக அறிவுரை சொல்லலாம். இந்த பாடலின் மூலம் சொற்கள் மனித வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானது என்று புலப்படுகிறது.